வினாயன் 275 பின்னர் எடுத்துக் கொள்ளப்படும். வினாயன் 276 மாண்புமிகு உறுப்பினர் கே மாரிமுத்து, மாண்புமிகு போக்குவரத்து மற்றும் மின்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு உறுப்பினர் மாரிமுத்து அவர்கள் கோரிக்கைப்படி திருத்துறைப்பூண்டி தொகுதி கோட்டூர் முதல் சென்னை வரை குளிரூட்டப்பட்ட SETC பேருந்து கேட்டிருக்கிறார். சென்னையிலிருந்து திருத்துறைப்பூண்டி மற்றும் மன்னார்குடியிலிருந்து போதுமான அளவிற்கு குளிரூட்டப்பட்ட SETC பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகிறது. எனவே கோட்டூரிலிருந்து அங்கு சென்று அந்த பேருந்திலே வந்துவிடலாம் என்பதை தாழ்மையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
யாரு? மாண்புமிகு உறுப்பினர் மாரிமுத்து.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நான் இங்கே குறிப்பிட்டிருப்பது கோட்டூரிலிருந்து சென்னைக்கு பேருந்து கேட்டிருந்தேன். கோட்டூர் அதன் சுற்றி இருக்கிற பகுதிகள் கிராமப்புறமாக இருந்தாலும் கல்வியில், மக்கள் தொகை பெருக்கத்தில், தொழில் வளர்ச்சியில் அந்த பகுதி ஒரு வளர்ந்து வருகிற ஒரு கிராம பகுதி.
இல்லை, இப்போ 11ல இருந்து 12க்குள்ள சின்ன இருக்காங்க. இந்த கொஸ்டின் அவர் முடிஞ்சு
நாங்கள் சென்னைக்கு போக வேண்டும் என்று சொன்னால் இங்கே அருகாமையில் இருக்கிற 18 கிலோமீட்டர் இருக்கிற மன்னார்குடிக்கு தான் செல்ல வேண்டும்.
இருங்க சொல்,
அதே தூரத்தில் இருக்கிற 18 கிலோமீட்டர் திருத்துறைப்பூண்டிக்கு தான் செல்ல வேண்டும்.
இருங்க சொல்றேன்.
நாங்கள் கேட்டதை திருத்துறைப்பூண்டி தொகுதிக்கு அத்தனையும் செய்து கொடுத்திருக்கிற இந்த அரசு கோட்டூரிலிருந்தும் கல்விக்காக, தொழில் வளர்ச்சிக்காக எங்கள் பகுதிக்கு அரசு விரைவு பேருந்து மூலமாக இயக்கப்படுகிற குளிர்சாதன பேருந்தை இயக்க வேண்டும் என்று மீண்டும் பரிசீலிக்க வேண்டும் என்று பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்புமிகு அமைச்சர் அவர்களை கேட்டு அமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அண்ணனே அதை அழுத்தி சொல்லிட்டார். அடிப்படை வசதி வேறு, கூடுதல் வசதி வேறு. அடிப்படை வசதி என்றால் நீங்கள் கோட்டூரிலிருந்து சென்னைக்கு பேருந்து வசதி தேவை என்றால் அதுல எந்த கருத்து மாற்றமா இருக்காது. நீங்கள் கேட்பது கூடுதல் வசதி, குளிரூட்டப்பட்ட பேருந்து வசதி. குளிரூட்டப்பட்ட பேருந்து எல்லா பேருந்தும் நாம் இயக்க முடியாது. இருக்கின்ற குறைவான எண்ணிக்கையில் தான் அந்த பேருந்துகள் இருக்கிறது. எனவேதான் நீங்கள் மன்னார்குடிக்கு சென்று செல்லலாம் என்று சொன்னோம். நீங்கள் நேரடியாக செல்வதென்றால் உங்களுக்கு ஒரு SETC பேருந்தை அல்லது கும்பகோணம் அரசு போக்குவரத்து கழகத்திலிருந்து சென்னைக்கு வருவதற்கான பேருந்து வசதி செய்து தரப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் மாரிமுத்து அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கோட்டூரிலிருந்து பேருந்து சென்னைக்கு இயக்கப்படும் என்று உறுதியளித்திருக்கிற மாண்புமிகு போக்குவரத்து துறை அமைச்சருக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, திருத்துறைப்பூண்டியில் அரசு போக்குவரத்து கழகத்திற்கான கிளை அலுவலகம் பணிமனை செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது.
அடுத்த கேள்வி.
ஆனால் அந்த கிளை பணிமனையிலிருந்து நூற்றுக்கணக்கான பேருந்துகள் நகரங்களுக்கும் கிராமங்களுக்கும் மக்களுடைய சேவைக்காக இயக்கம் செய்யப்படுகிறது. ஆனால் அந்த பேருந்து பணிமனை இன்றைக்கு தரைத்தளம் முழுவதுமாக மண் தரையாக இருக்கிற காரணத்தினால் நூற்றுக்கணக்கான பேருந்துகளையும் அங்கிருந்து நிறுத்தி இயக்கம் செய்வது என்பது மழை காலங்களில் தண்ணீர் சூழ்ந்து அந்த தரைத்தளம் முழுவதுமாக சேரும் சகதியுமாக மாறி போய்விடுகிறது. எனவே அந்த தரைத்தளத்தை சிமெண்ட் தரைத்தளமாக மாற்றுவதற்கும் அங்கே கிளை அலுவலகமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிற அலுவலகம் பழுதடைந்து போய் இருக்கிறது. ஓட்டுநர் நடத்துனருக்கான ஓய்வு அறையாக இருக்கிற அந்த கட்டிடமும் பழுதடைந்து போய் இருக்கிறது. எனவே அந்த கட்டிடத்துக்கு, பழைய கட்டிடத்திற்கு, பழுதடைந்த கட்டிடத்திற்கு புதிய கட்டிடத்திற்கும் நிதி ஒதுக்கீடு செய்வதற்கு பேரவைத் தலைவர் மூலமாக பணிவோடு அமைச்சர் அவர்களை கேட்டமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அண்ணன் மாரிமுத்து அவர்கள் மிகுந்த விவரமானவர் என்பதை நான் அறிவேன். போக்குவரத்து கழகம் என்பது எவ்வளவு சிரமத்திற்கிடையே நஷ்டத்திற்கிடையே இயக்கப்படுகிறது என்பதை அவர் அறிவார். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இவ்வளவு சிரமத்திற்கிடையே இந்த துறை இருந்தாலும் புதிய பேருந்துகள் வாங்குவதற்கு நிதி ஒதுக்கி இப்போது புதிய பேருந்துகள் வந்து கொண்டிருக்கிறது. அவரே அவர் தொகுதியில் அந்த புதிய பேருந்துகளை கொடியசைத்து எல்லாம் துவக்கி வைத்திருக்கிறார். இந்த பணிமனைகளை பொறுத்தவரை எல்லா பணிமனைகளுக்கும் இப்பொழுது
பேரவையின் அனுமதியுடன் வினாக்கள் விடைகள் நேரம் நீட்டிக்கப்படுகிறது.
நிதி ஒதுக்குவது இயலாது என்றாலும் ஒரு குறிப்பிட்ட பணிமனைகளுக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இப்போது சீர் செய்வதற்கான நிதியை ஒதுக்கியிருக்கிறார்கள். அதன் மூலமாக எல்லா பணிமனையும் சீர் செய்வது என்பது இயலாத காரியம். சட்டமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து மாண்புமிகு உறுப்பினர் நிதி அளித்தால் அதன் மூலமாக அவற்றை சீர் செய்து கொள்ளலாம். இங்கே நம்முடைய மருத்துவத்துறை அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் மாசுலாம் அவர் தொகுதியில வந்து அவருடைய பணிமனையில ஓய்வறை கட்டி கொடுத்திருக்கிறாரு.
பேரவை
பின்னாடி இருந்து பல குரல் வருது. நிறைய பேர் கிரி, சங்கரன்கோவில் ராஜா, இவங்க எல்லாம் நானே போய் அங்க வந்து அந்த திட்டங்களை துவக்கி வைத்திருக்கேன். ஏன்னா என் மாரிமுத்து அவர்கள் கருணை கூர்ந்து நிதி ஒதுக்கினால் அதை செய்து செய்தலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் தாயகம் கவி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, திருவிக்காநகர் சட்டமன்ற தொகுதியிலே வசித்து வருகின்ற பொதுமக்கள் நலனுக்காக 1972ஆம் ஆண்டு முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களால் பெரம்பூர் பேருந்து நிலையம் கட்டி முடிக்கப்பட்டது. அந்த பெரம்பூர் பேருந்து நிலையத்திலிருந்து இரட்டை ஏரி வழியாக பெரியபாளையம் கோயில் வரையிலும், அதே போலவே பெரம்பூரிலிருந்து சோழிங்கநல்லூர் வரையிலும், பெரம்பூரிலிருந்து திருவொற்றியூர் எண்ணூர் வழியாக பொன்னேரி வரையிலும், பெரம்பூரிலிருந்து சாந்தம் கடற்கரை, மெரினா கடற்கரை, எலியட்ஸ் கடற்கரை வழியாக ஈச்சங்காடு கோவளம் வரையிலும், அதே போலவே பெரம்பூரிலிருந்து அம்பத்தூர்
இல்ல, நான் படி மாண்புமிகு உறுப்பினர் தாயகம் கவி ஒரு 20 ரூட்டை சொன்னா எப்படி அமைச்சர் மைண்ட்ல வச்சு பண்ணுவாங்க? அல்ல, நான் எழுதி தந்திருக்கேன், அதுக்கு பதில் சொல்லுங்க அப்படின்னு பதில் வாங்க.
இல்லை தனித்தனி
உங்களுக்கு உங்க ஞாபக சக்தி தெரியும்.
பெரம்பூரிலிருந்து அரும்பாக்கம்,
முக்கியமானது 1 2 கேளுங்க.
சரி, பெரம்பூர்லேருந்து அம்பத்தூர், ஆவடி, பெரம்பூர்லேருந்து அம்பத்தூர், ஆவடி, ஈச்சங்காடு, பூந்தமல்லி வழியாக ஸ்ரீபெரும்புதூர் வரையிலும், அதே போலவே பெரம்பூரிலிருந்து திருமங்கலம் புறநகர் சாலை வழியாக பெருங்குளத்தூர், கூடுவாஞ்சேரி, மறைமலை நகர், மகேந்திரா சிட்டி வழியாக செங்கல்பட்டு வரையிலும் புதிய வழித்தடம் அமைத்து தருமாறும், அதே போலவே பெரம்பூரிலிருந்து எழும்பூர் அண்ணா சாலை வழியாக அண்ணா சதுக்கம் செல்லுகின்ற 29A என்ற பேருந்துக்கு பதிலாக புதிய பேருந்து ஒன்றினையும்,
நீங்க அமைச்சர், பெரம்பலூரை ஒரு பாயிண்டா வச்சு தமிழ்நாடு முழுவதும் பஸ் கேட்காங்க, கொடுத்துருங்க.
அதை போலவே பெரம்பூரிலிருந்து கீழ்ப்பாக்கம் கார்டன், பச்சையப்பன் கல்லூரி, அரும்பாக்கம், மதுரவாயில் வழியாக திருவேற்காடு வரை செல்லுகின்ற 29A என்ற பேருந்துக்கு பதிலாக புதிய பேருந்து ஒன்றினையும் அமைத்து தருவாரா என்பதை மாண்புமிகு அமைச்சரிடம் தங்கள் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
அங்க இருந்து ராதாபுரத்துக்கு ஒண்ணு கேட்டிருக்கலாமே எங்க ஊருக்கு. மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர்களே, மாண்பு உறுப்பினர் தாயகம் கவி அவர்களை நான் என்னுடைய சிறு வயதிலிருந்தே பார்க்கிறவன். 100 முழக்கம் என்றாலும் மனதிலிருந்து அவர் எந்த குறிப்பும் இல்லாமல் முழக்கமிடுவார். இன்றைக்கு அதே போல பேருந்துகளையும் மனப்பாடமாக வந்து சொல்லியிருக்கிறாரு. அதிலும் மிக சிறப்பாக கோயிலுக்கு போறதுக்கு பெரியபாளையம், வேலைக்கு போறதுக்கு சோழிங்கநல்லூர், சுற்றுலா போவதற்கு பீச்சுன்னு எல்லா இடத்தையும் சேர்த்து ஒரே கோர்வையாக கேட்டிருக்கிறார். நகர பேருந்துகள் ஒரு குறிப்பிட்ட கிலோமீட்டர் அளவுக்கு தான் இயங்க முடியும். எனவே அந்த கிலோமீட்டர் அளவிற்குள் இந்த அவர் கேட்கின்ற வழித்தட நீட்டிப்புகள் எல்லாம் செய்ய முடியும் என்றால் அவற்றை செய்து தருவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும். அதே போல புதிய பேருந்துகள் கேட்டிருக்கிறார். புதிய பேருந்துகள் இப்பொழுது படிப்படியாக வந்து கொண்டிருப்பதில் பழைய பேருந்துகள் மாற்றப்படுகிறது, அவை மாற்றப்படும். இன்னும் சொல்லப்போனால் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அவருடைய தொகுதியை உள்ளடக்கிய வடசென்னை பகுதியினுடைய வளர்ச்சிக்கு மிகுந்த முக்கியத்துவம் கொடுத்து செயல்படுவதை நாம் எல்லாம் அறிவோம். நேற்றைக்கு கூட மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய தொகுதியான கொளத்தூர் தொகுதியில் 230/33 kV புதிய துணை மின் நிலையம் துவக்கப்பட்டது. அதுபோல பெரம்பூர் பகுதியில் அந்த பகுதிக்கு ஒரு புதிய மின்சார பேருந்துகள் இயங்குவதற்கு நடவடிக்கை எடுத்து அங்கே புதிய பணிமனை துவக்கப்பட்டிருக்கிறது. எனவே அவருடைய தொகுதியில் பேருந்து வசதிகள் கூடுதலாக செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் நிவேதா முருகன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, எனது பூம்புகார் தொகுதியை உள்ளடக்கிய குத்தாலத்திலிருந்து காரைக்காலுக்கு புதிய வழித்தடத்தில் மப்சல் பேருந்து இயக்க முன்வருவார். மேக்கிரிமங்கலம், தேரழுந்தூர், கோமல், மங்கநல்லூர், கொல்லுமாங்குடி, பேரளம், அம்பகரத்தூர், திருநள்ளார், காரைக்கால் வழியாக போகிற பட்சத்தில் திருநள்ளார் அம்பகரத்தூர் கோயில் நகரமாக இருக்கு. அது மாதிரி தேரழந்தூர் கம்பர் பிறந்த ஊர், கோமல் பிரசித்தி பெற்ற ஊர். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மேக்கிரிமங்கலம் அண்ணன் கோசி மணி அவர்கள் பிறந்த ஊர். அந்த வழியாக வழித்தடம் புதிய வழித்தடமாக இருக்கிற மப்சல் பேருந்து இயக்க அமைச்சர் அவர்கள் முன்வருவார்கள் என தாங்கள் வாயிலாக கேட்டமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு உறுப்பினர் நிவேதா முருகன் கேட்டிருக்கின்ற புதிய வழித்தடத்தை ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்கப்படும். அதிலும் குறிப்பாக எங்களுக்கெல்லாம் அந்த பகுதியில் வழிகாட்டியாக விளங்கிய கழகத்தின் தலைகர்த்தர் கோசி மணி ஐயா அவர்களுடைய ஊர் வழியாக பேருந்து கேட்கிறார். எனவே முன்னுரிமை கொடுத்து நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.